வாழ்விடங்களை இடிக்கிறத நாங்கள் நீங்கள் இந்த பிரச்சனை இப்போ இல்லை இது ஏற்கனவே முன்னாடி இருந்து வந்ததா அப்போ இதே தடுப்போம் கொஞ்ச நாள் தடுத்து வச்சோம் இப்போ திருப்பி அதே பிரச்சனை இந்த பல்லாவரத்தில் இந்த அனங்காபுத்தூரில் மட்டும் இல்லை சென்னைக்குள்ள பல இடங்களில் நம்ம மக்களின் வாழ்விடங்களை வந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புங்கிற பேரில் இடித்து அப்புறப்படுத்தணும் உங்களுக்கு தெரியும் இந்த பூ கரை ஓரத்தில் இருந்த ஆதி தமிழ் குடிகள் எல்லாரையும் அப்புறப்படுத்தி வெம்மஞ்சேரி கல்லுக்குட்டை கண்ணகி நகர் பெரும்பாக்கம் இதுக்கு தள்ளிட்டாங்க புறநகர்களுக்கு தள்ளிட்டு புறநகர்களுக்கு அப்பாலை தள்ளிட்டாங்க இப்ப இது வந்து இப்ப இங்க நடக்குது அவங்க சொல்றது இது நீர்நிலை பகுதி இதை ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க ஒரே ஒரு அடிப்படை கேள்விதான் அது நம்ம கேட்கற சாதாரணமா அந்த மக்களும் கேட்குறாங்க இந்த நீர்நிலை பகுதின்னு தெரியுது ஆக்கிரமிச்சு அந்த வீடை கட்டும் போது என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்ங்கிற கேள்வி இருக்கு அதை ஆக்கிரமிக்கும் போதே தடுத்திருந்தால் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடாக கட்டி அதுக்கு மின் இணைப்பு கொடுத்து எரிவாயு இணைப்பு வாங்கி வாக்குரிமை வாங்கி குடும்ப அட்டை வாங்கி அதுக்கு வரி செலுத்தி இவர்களே சாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க எல்லா வேலையும் செஞ்சு அறுபது வருஷம் வாழ்ந்துருக்கிறாங்க மூன்று தலைமுறையா இங்க வாழ்றோம்னு சொல்றாங்க ஒவ்வொருத்தரும் அப்ப திடீர்னு இதை நீங்க வேற இடத்துக்கு போங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் கேட்கறது சரி மாற்று இடம் கொடுங்க ஒவ்வொரு சென்டும் ஒரு மாற்று இடம் கொடுத்துருந்தேன் நாங்களே போய் ஒரு கூரையை தற்காலிகமாக போட்டு கூட வாழ்ந்துக்கிறோம் பிறகு எங்களுக்கு வசதி வரும்போது கட்டிக்கிறோன்றாங்க அப்படி இல்லை நாங்கள் கொடுக்குற வீட்டில் போய் இருங்க அப்படின்னா பத்து பேர் கொண்ட குடும்பம் பன்னெண்டு பேர் கொண்ட குடும்பம் இவங்க கொடுக்குற வீட்டு அளவுக்குள்ளே வாழ முடியுமாங்கிறது யோசிக்கணும் அவங்க கேட்குற முதல்ல எங்கள் வாழ்விடம் இங்கே வாழ்வாதாரம் இங்கே சார்ந்து தான் இருந்தது எங்க பிள்ளைகள் இங்கே தான் படிக்கிறாங்க இப்போ திடீர்னு ஒரே தூக்கி வேற இடத்துல கொண்டு போட்டா அது எப்படின்னு கேட்கும் இதில் மக்களினுடைய கண்ணீர்லையும் அவங்களுக்கு கவலை தோய்ந்த அந்த கதறிலையும் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கணும் உங்களை ஆகுன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீதிமன்றத்தை காரணம் காட்டினது உங்களுக்கு தெரிய மனச்சான்று உள்ள பல பேருக்கு பல நீதிமன்றங்களே நீர்நிலையில்தான் கட்டப்படுது குறிப்பா மதுரை உயர் நீதிமன்றம் கிளை திருவள்ளுவர் நீதிமன்றம் பல இடங்கள் பல அரசு குடியிருப்பு பல்வர் கோட்டமே இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு சொல்றீங்களே கடற்கரையில நான் சமாதி இருக்க அதை யார் இடிக்கிறது ஆக்கிரமிப்பா இல்லையா மனச்சான்று உள்ள யாராவது சொல்லு ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் ஆக்கிரமிச்சிருக்கீங்களே கடற்கரை கடற்கரை எப்படி கல்லறையாச்சு யாரும் கேட்கலையே யாருமே கேட்கலையே உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது புகழ்பெற்ற கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சென்னை மெரினா கடற்கரை அது எப்படி சில பேருக்கு கல்லறையாச்சு அதை யாரும் கேட்கல பல அரச குடியிருப்புகளே நீர்நிலை ஆக்கிரமிச்சு தான் கட்டப்பட்டிருக்கு எம்எம்இடியே காலனி மாதிரி பல இடங்கள் என்ன வாங்க காற்று பெரும்பெரும் முதலாளிகள் காசா கிராண்டு மாதிரி முதலாளிகள்லாம் ஆக்கிரமிச்சு நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு தான் கட்டியிருக்காங்க பல கல்லூரிகள் பல பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அப்படி தான் கட்டியிருக்கு அங்கெல்லாம் தொடலை ஒரு ஏழை எளிய மக்கள்னா அவங்கள அவங்களுக்கு குரல் இல்லை அதிகார வலிமை இல்லை அரசியல் இல்லை அதிகார ஆதரவு இல்லைன்னு கை வச்சு துருக்கி எடுத்து போட்டு இதுதான் எங்கள் மூதாதை அல்லல் பற்ற ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் உலகத்திலேயே வலிமையான கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீருங்கிறான் அழு கண்ணீர் தான் உலகத்திலே கூர்மையான ஆயுதங்கிறான் அதுவும் ஏழை எளிய மக்கள் குறிப்பாக பெண் பெண்கள் கதறிய வடிக்கிற அந்த கண்ணீர் தான் மிக கூர்மையான ஆயுதம் இந்த கவனத்துல வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் செய்யணும் சும்மா வாக்கு வாங்கும்போது ஒண்ணு பேசி வாங்குறது அப்பெல்லாம் இது ஆக்கிரமிக்கும் ஒரு அடிப்படை அப்ப உள்ள அதிகாரிகள் தவறு பண்ணிட்டாங்க நீங்க பட்டா குடுத்துருக்கறீங்க குடிமனை உரிமை குடுத்துருக்கிறீங்க பிறகு ஏன் இடிக்க வரீங்கன்னா அன்னைக்கு இருந்து அதிகாரி தப்பு அரசு தப்புன்னு இருச்சுங்க மக்கள் தப்பு பண்ணிட்டாங்கன்னு இடிக்கிறீங்க அரசாங்கம் தப்புன்னு இருச்சு அதை என்ன பண்ணலாம் இல்லை நீதிமன்றம் சொல்லிருச்சுங்கிறீங்க நீதிமன்றம் தான் சொல்லிச்சு எங்கள் காவில தண்ணி கொடுக்க சொல்லி நீதிமன்றம் தான் சொல்லுது முல்லைப் பிரியாற்று நதிநீர் அணை அந்த அணை வந்து உரிமையா உறுதியாக இருக்குது இடிக்க வேணா நீதிமன்றம் சொல்லுது நீட்டை எழுதுங்கன்னு கேட்டுட்டு இருந்துட்டீங்களா இல்ல நீட்டை நாங்கள் நீக்கோம் அது ஏன்னு சொல்றீங்க இல்ல நீதிமன்றம் சொல்லிடுச்சே ஒன்றும் செய்ய முடியாது அப்படி சொல்ல நீங்க அப்படி சொல்ல கொடுமை இதெல்லாம் இந்த இடத்தை என்ன பண்ணுவீங்கன்னு அதுக்கு பதில் இல்லை பூங்கா அமைக்க போறோம் நடைபயிற்சி போறதுக்கு வந்து இந்த ஒரே இடம் பூவம்ங்கிறது நதியா சாக்கடை காவாயா பூவம்ங்கிறது நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை கழிவு நீர் ஓடுற காவாயா அல்ல நன்னீர் ஓடுற நதியா கழிவு நீர் ஓடுற சாக்கடையா அதை காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் எந்த இடமே நீங்க என்னோட இப்படி என்னோட வாகனத்தில் பயணிக்கிறீங்களா எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இதே இதே ஆறு எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு யார் கட்டிதான் நான் காட்டுத்தார் எங்கூட வர்றீங்களா அதெல்லாம் ஏன் சொல்லல ஏன் தொடர் ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை அதிகார ஆதரவு இருக்கு அதனால தொட மாட்டேங்கிறேன் இவை எளிய மக்கள் வெறும் ஓட்டர்ஸ் அவ்வளவுதான அதுல சந்தேகம் இல்லையே நீங்க பல இடங்கள்ல அங்க இடிச்ச போது நான் போய் போராடினேன் அது ஒரு முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்ப தடுத்துட்டு தான் இடிச்சாங்க இங்கேயே காசாக்கிறாண்ட மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இது தொல்லையா இருக்குது அதான் இடிக்கிறாங்க அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனச்சான்றோட சொல்ல சொல்லுங்க பாப்பா ஏ நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பா டாக்கர் நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே பள்ளிக்கரணை ஏரிய குப்பை கொடுத்து எதுக்கு முன்ன இயற்கையின் அரும்பெரும் கொடை பள்ளிக்கரணை ஏரி கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்தில எந்த இடத்துல அப்படி அமையாது அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏரி உலகில் பல்வேறு நாடுகள் பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பறிச்சு பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கரணியை ஏரியை குப்பமேடாக்கின வேமே யாரு எந்த கொம்பாதி கொம்பனும் சரி செய்ய முடியாது நீ அந்த பள்ளிக்கர் ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சது யார் யாரு பதில் இருக்கு இது ஆக்கிரமிப்பு பேசுற பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா தருமா எப்படி இந்த நீர்நிலை எப்படி நீ எப்படி ஏரிய எப்படி மூண குப்பைய போட்டு மூடித்தள்ள நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்கள் ஆ நீர்நிலையை நாங்க அப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்ட்டு ஏ வள்ளுவர் கோட்டம் இதுல கட்டிருக்கு நீரின்றி அமையாத உலகுன்னு பாடினவன் கோட்டம் எதுல கட்டிருக்கு அந்த பகுதிக்கு பிறந்த லேக் ஏரியா லேக் எங்க லேக் எங்கன்னு அங்கிட்டு போறியாம்பா ஏரியா ஏரிய தூத்து குடியிருப்ப கட்டிட்டு பேரு லேக் ஏரியா ஏரி பகுதின்னு வச்சுட்டு போயிட்டான் செஞ்ச பெருமக்கள் யாரு அதுக்கு ஒரு உத்தரவை வாங்கி இடிச்சிருமா இங்க வாழ்ற எல்லாரையும் வெட்டிடுமா நேர்மையான ஆட்சியாளன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி அது அரசு தவறு அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு அன்னைக்கு இருந்த அதிகாரம் அன்னைக்கு இருந்த கவுன்சிலர் அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமைகள் எல்லாம் வாங்கி தின்ட்டு இனிமேல் இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அதுக்கு ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க விடக்கூடாது அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்கணும் அதை விட்டுவிட்டு அறுபது வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போடான இனிமே எங்கேயும் ஆக்கிரமிக்க மாட்டீங்க ஆக்கிரமிப்புகளை நீங்க நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன் எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கேன் இடிச்சிருவீங்களா இடிப்பீங்களா பாப்போம் இது குரல் இல்லை அவனுக்கு நாதி இல்லை வெவ்வேறு வாக்காளன் ஆயிட்டான் அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறலுக்கோ இங்கே மதிப்பு இல்லை அது கேட்குறதுக்கு காதுகளும் இல்லை பார்க்கறதுக்கு கண்களும் இல்லை அது ஒன்று பேசி என்ன இருக்குது ஆமாம் இதுக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளோ நாள் நீட்டிச்சு வச்சோம் இப்போ திடீர்னு அதான் திடீர்னு நான் வந்து எங்கள் அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன் அப்புறம் மே பதினெட்டு கூட்டம் வந்த அதிலே நான் வந்து ஒரு வாரம் வெளியூர்லேயே பயணம் பண்ணிவிட்டேன் அது சென்னையில இருந்தா இங்க வந்து படுத்திருப்பேன் சென்னையில இருந்திருந்தேன்னா இங்கேயே வந்து இடி பார்ப்போம் கதறல் தான் அவங்க ஒரு அம்மா சொல்றாங்க அறுபது வருஷமா இருக்கேன் ஐயா மூணு தலைமுறை என் பிள்ளைக்கு போன மாதம் கல்யாணம் பண்ணி கற்பமா இருக்கா அப்ப எடுத்துட்டு போய் நாங்க பத்து பேர் இருக்க வீட்டுக்கு பத்து பேருக்கு வாடகை கொடுப்பான் சின்ன சின்ன வீடு ஒரு லட்சம் ரூபா வைக்கிறாங்க பத்தாயிரம் வாடகை இருக்கிறாங்க நாங்கள் எங்கே போய் கொடுக்குறதுன்ற நாங்கள் சிறுக சிறு குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டோம் இப்போ இது இடிச்சுட்டா இதே மாதிரி ஐம்பது அறுபது லட்சம் போட்டு வேறு இடத்துல வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை இப்போ பத்து பேர் இருக்கிற வீடை பத்து பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில் இத்தனையேந்து ஒரு இடத்துல போய் படுத்துக்கன்னு சொன்ன இது சிறையை விட கொடுமையாக இருக்கா இல்லையா அவங்க கதறலை எந்த மொழியில் நான் மொழிபெயர்த்துவங்கிறது சொல்கிறது சொல்லுங்கள் கண்ணீருக்கு ஏது மொழி இது ஒன்றும் இந்த கொடுமையை ஒழிக்கணும் அது வந்து அவங்களுக்கு அதை பற்றி என்ன பிரச்சனை இருக்குது ஈடி ரைட்லேருந்து தப்பிக்கிறதுக்கு டெல்லி போக அதை பார்க்க பேச அதுக்கு தான் நேரம் இருக்குது இதுக்கு நேரம் இருக்குது நீர்நிலையை பாதுகாக்கணும்னு பேசுகிற பெருமக்கள் அறிவார்ந்த சான்றோர்கள் மண்ணை மக்களை சுற்றுச்சூழலையெல்லாம் எல்லாம் நேசிக்கிற பெருமக்கள் இயற்கையின் ஆர்வலர்கள் நீங்கள்லாம் கவனிங்க அரை எங்களும் ஆச்சு மணல் உருவாக நூறு ஆண்டு ஆகும்ங்கிறது அறிவியல் புவியியல் எல்லாம் தான் சொல்லுது இயற்கை எல்லாமே அதான் சொல்லுது முப்பது அடி நாற்பது அடி மண் வெட்டிக்கிட்டாள்னதே குற்றம்னு சொன்ன நாடு இரும்பு கை கொண்டு அடி நாற்பது அடி அள்ளி தனியாக குளம் வெட்டா ஏறி வெட்டுறான்னா ஆத்துக்குள்ள வெட்டின பெருமக்கள் இங்கே தான் ஒரு மண்ணு கூட எல்லாம் அள்ளி தின்று முப்பத்தி ரெண்டு ஆறையும் கொலை செஞ்சது இந்த பெருமக்கள் தான் அதெல்லாம் நீர்நிலையை பராமரிக்கிறதவர் தான் என்னோட வாங்க வைகை என் ஊரில் தான் ஓடுது பரமுக்குள்ள அந்த வைகை ஆற்றுல அவ்வளவு மணல் ஓடுகால்னு ஒரு வாய்க்கால் போடுவோம் சின்னதாக வருது மண்வெட்டிகிட்ட இழுத்து அதில் கார் ரூபா கொடுத்து குளிச்சுட்டு போவோம் நாங்கள்லாம் இன்றைக்கி எங்கள் ஆற்றில் இல்லை கருவ மண்டி கிடக்குது எல்லா அந்த நகரங்களின் கழிவுநீரும் ஓடுற காவாயாக மாறிடுச்சு வைகை இன்றைக்கி தாமிரபரணி கூப்பிட்றதுக்கு சாய கழிவு எல்லாம் ஆலைக்கழிவு ஒரு கழிவு ஏரியா ஒரு காவாயாக மாறிடுச்சு இதெல்லாம் நீர்நிலை பராமரிப்பில் வருதா மலைகளெல்லாம் கல்குவாரியாக வெட்டி ஏற்றிட்டு போறியில மலையிலா மழை பெற முடியாது மழை இல்லாத நிலம் பாலைவனம் ஆயிரும்னு தெரியாத நீங்க நீர்நிலையை பற்றி பேசுறீங்க ஆறு எங்கிருந்து வருது ஆற பிரசவிக்கிற தாய் அது பூமி தாயின் மலை இருந்து அருவி வருது அருவி தான் ஆற உருவாக்குது ஆற பத்தி பேசுற மலையை நோக்கி கல்குவாரி ஆக்கிட்டு நீ பூமி தாயின் மலை மார்பை அறுத்து காசாக்குற நீ நீர்நிலையை பராமரிக்கிறது பத்தி பேசுறீங்க நீங்க குவாரி ஓனர்ஸ் ஐநூறு டிப்பர் ஓடுது நீங்க முதலாளிகள் செல்வந்தர்கள் சமூக செல்வாக்கு பெற்ற மாமனிதர்கள் நீரை பத்தி பேச இருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது டிஎம்சி மழை மில்லி மீட்டர் மழை பெய்து நாலாயிரம் டிஎம்சி நாலாயிரம் டிஎம்சி எங்க நீர் நூத்தி ஐம்பது டிஎம்சிக்கு கர்நாடகாவில் மண்டிட்டு கட்டி நிக்க வேண்டியது கையேந்தி இருக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தேங்க வழி இல்லாம கொண்டு அடுத்த நொடி கடல்ல விட்டுட்டு கடல் நீரை சுத்திகரிக்க அறிவாளிகள் கோடி ஐம்பதனாயிரம் கோடிக்கு கணக்கு இல்லாத ஏரி குளங்களை வெட்டி எவ்வளவு நீர் தேக்க உருவாக்கி இருக்க ஐம்பதனாயிரம் கோடிக்கு ஆட்சி செய்யற லட்சணம் உட்கார்ந்துக்கிட்டு நான் நீர்நிலையை பாது மக்கள் இந்த வீடு கட்டி வாழ்ற இந்த இடத்துல அனங்காபுத்தூர் எடுத்து எடுத்துட்டு அப்படியே நீர்நிலையை பாதுகாக்கிற காது பட்டம் வாங்கிட்டு போறது. தீர்வு காண முடியவே அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டதுங்கிறான் அதிகாரத்துக்கு எப்போதும் கண் இருக்கு. அதுல கண்ணீர் இல்லை அதுகள் காதுகளே கிடையாதுங்கிறான் அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாதா? கண் இருக்குடா. அது பாக்கு ஆனது கண்ணீர் வராதறங்க.

இடம் ஒதுக்கலை அவர் சொறார் இந்த பகுதியில் அப்படி ஒதுக்குற அளவுக்கு அவங்க கேட்குற ஒவ்வொரு சென்று இடம் இல்லைன்றார் ஆனால் நாங்கள் ஒரு குடியிருப்பு மாமல்ல அந்த மலைமலை நகரில் மறைமலை நகரில் தைலாபுரம்ங்கிற ஒரு பகுதியில் கொடுத்துட்டோன்ற அது தென்னரசன் எங்கால் சொறாரு அது நூறு இது இருக்கும் ரெண்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் நீட்டி படுக்கிறதே கடினம்ன்றார் அதில் பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்கிற குடும்பங்கள் எப்படி போய் வாழ முடியும் அது இதயம் இருக்கிறவர்கள் மனச்சான்று இருக்கிறவர்கள் ஆட்சியில் தான் அதை யோசிப்பாங்க மக்களை பத்திரமா வாழ்விடும் பெருந்தலைவர் காமராஜர் வகை கட்டும்போது இருபது கிராமத்தை காலி பண்ணுறாங்க அது நம்ம ஐயா கவிப்பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் வீடுகளும் அந்த இருந்த இடங்களும் காலியாச்சு மாற்று இடம் கொடுத்துட்டு அப்புறம்தான் அதை செஞ்சார் ஆனால் அவன் தலைவன் அவன் ஆட்சி அதனால நடக்குது இங்க அப்படி இல்லையே இங்க அப்படி இல்லையே